Udaiyar இரண்டாம் பாகம் 87வது அத்தியாயம். ஏன் கட்டினால் என்ன? ஓவியன் சீராளன் வியப்போடு கேட்டான். ஒரு பனை உயரம் கோயில் கட்டுவதற்கு பதிலாக 7 கோயில்கள் கட்டலாம் அல்லவா? விகர்ணன் பதிலில் மெல்லிய சூடு இருந்தது. தஞ்சை தரணியில் கோயிலுக்கு குறைவே இல்லை. இந்த கோயில் காலகாலத்திற்கும் நிற்க வேண்டும் என்று கட்டுகிறார்கள். 7 பனை உயரம் கோயில் கட்டிவிட்டால் காலாகாலத்திற்கு நிற்கும் என்று என்ன அத்தாட்சி? யார் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள்? ஒருவேளை அத்தனை உயரமாக இருந்ததாலேயே அது சிதலமாகி போக காரணமாக இருக்கிறது. இடியாலும் மழையாலும் காலத்தாலும் வெகு சீக்கிரம் சிதைந்து போக வழி இருக்கிறது. அளவாக அமைப்பாக கோயில் கட்டுவதை விட்டுவிட்டு 7 பனை உயரம் என்று சொல்வது முட்டாள்தனமாக உனக்கு தெரியவில்லையா? இது உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் உத்தரவு, அவருடைய கற்பனை. அங்குதான் எனக்கு ராஜராஜ சோழரை பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறது. ஏன் அவ்வளவு உயரம் கட்டுகிறாரா? அதனாலா? இல்லை, அவரை வழிமறித்து பேசி உமக்கு மூளை இருக்கிறதா, ஏன் இப்படி ஒரு கோயில் கட்டுகிறீர் என்று கேட்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது. விகர்ணன் சொல்லும்போதே ஓவியன் கோபமாக அவனை நோக்கி அவன் தொண்டை குழியில் கை வைக்க விகர்ணன் மௌனமாக இருந்தான். வேண்டுமென்றால் அடித்துவிடு, கோபத்தை குறைத்துக்கொள், பிறகு தொடர்ந்து பேசலாம். விகர்ணன் சொல்ல அவன் மௌனமாக அதே சமயம் கடுமையாக முறைத்து விகர்ணனை பார்த்தான். நீ கை ஓங்கி விட்டதாலேயே நான் பயந்து விட்டேன் என்று அர்த்தமல்ல. உனக்கு ஓவியம் வரைய தெரியும், சிற்பத்தோடு சம்பந்தம் உண்டு என்பதாலேயே இதை பற்றி நான் பேசினேன். உண்மையில் சிற்பம் தெரிந்தவன், சித்திரம் தெரிந்தவன் நான் சொன்ன விஷயத்தை நன்கு புரிந்து கொண்டு உடனே தனக்குள் கேள்வி கேட்டு கொள்வானே தவிர கோபமாக தாக்குவதற்கு வரமாட்டான். உனக்கு இன்னும் சிற்பத்திலும் சித்திரத்திலும் பயிற்சி இல்லை என்பது தெரிகிறது. வெறுமே பரவசப்பட்டு கற்றுக்கொண்டிருக்கிறாய்.
தஞ்சையில் தானே உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கோயில் கட்டப் போகிறார்? ஆமாம். சிற்பிகள் அங்கு வந்து சேர்ந்து விட்டார்கள் அல்லவா? ஆமாம். அவர்களின் தலைமை சிற்பி அங்கு இருக்கிறார் அல்லவா? இருக்க வேண்டும். அப்படியானால் அவரை எனக்கு அடையாளம் காட்டுவாயா? எதற்கு இந்த கேள்வியை கேட்கவா? இல்லை. 7 பனை உயரம் கட்ட எங்கிருந்து கல் வருகிறது? என்ன விதமான கல்லை தேர்ந்தெடுக்கிறார்கள்? கீழ்ப்பரப்பு என்ன என்று ஒரு கேள்வி எனக்கு இருக்கிறது. உங்கள் கேள்வியின் அடிப்படை விஷயம் எனக்கு புரியவில்லை. 7 பனை உயரம் என்பதை நானும் கேள்விப்பட்டேன். 7 பனை உயரம் கோயில் எழுப்ப வேண்டுமென்றால் 3 பனை ஆழம் அஸ்திவாரம் தோண்டியிருக்க வேண்டும். 3 பனை ஆழம் அஸ்திவாரம் தோண்டினால் நீரை என்ன செய்வது? எப்படி குறைப்பது? ஊறிக்கொண்டே இருக்கிற நீரை எப்படி தடுத்து நிறுத்துவது? அருகே கால்வாய் ஓடிக்கொண்டு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். கால்வாய் ஓடினால் நீரை இறைத்து மாளாது. எனவே 3 பனை ஆழம் தோண்டவே முடியாது. 3 பனை ஆழம் தோண்டவே முடியாவிட்டால் 7 பனை உயரம் எந்த கோயிலையும் எழுப்ப முடியாது. இது இயலாத காரியம், முடியாத வேலை. ஆக நீர் தஞ்சைக்கு வந்தது இந்த கோயில் பார்ப்பதற்கா? வெகு நிச்சயமாய் அதற்கு மட்டுமே. இதோ என் கையில் ஒரு ஓலையும் கொடுத்திருக்கிறார்கள். அவன் மடித்திருந்த ஒரு சுருளை பிரித்து நீட்டினான். என்ன ஓலை அது? வாங்காமல் ஓவியன் கேட்டான். இளவரசர் ராஜேந்திரன் தன் கைப்பட எழுதி கொடுத்த ஓலை. என்னவென்று எழுதியிருக்கிறார்? எனக்கு தமிழ் தெரியாது, பேச மட்டுமே தெரியும். நீ படித்து சொல். மெல்ல மெல்ல வெளிச்சம் மங்கிக் கொண்டிருக்க, மழை மேகம் திரண்டு கொண்டிருக்க, ஓவியன் சீராளன் அந்த ஓலையை படிக்க துவங்கினான். ஒரே ஒரு வரி எழுதியிருந்தது. ராஜேந்திரனுடைய முத்திரை இருந்தது. கையொப்பமும் இருந்தது. கையெழுத்தை சரி பார்த்து கொண்டு ஓலையை தடவி படித்தான். இவன் விகர்ணன், ராஷ்டிரகூட சிற்பி. உபயோகப்படுத்தி கொள்ளவும். இது என் எழுத்து, ராஜேந்திரன் என்று மிக சுத்தமாக எழுதப்பட்டிருந்தது. உங்களை சிற்பி என்றும் உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள் என்று ராஜேந்திரன் பொதுவாக ஒரு அறிமுக கடிதம் கொடுத்திருக்கிறார். இன்னாருக்கு என்று சொல்லப்படவில்லை. சொல்லப்படாதது நல்லதும் கூட.
இந்த ஓலையை கொடுத்து வாங்கி கொள்ளலாம் அல்லவா? எனக்கு இந்த நியதி புரியவில்லை. ஒருவேளை இது மாமன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரிடம் போக வேண்டுமோ என்று பயத்தில் இருந்தேன். அல்ல, பெருந்தச்சரிடம் போனால் போதும். மந்திரி கிருஷ்ணராமனான பிரம்மராயரிடம் போனாலும் போதும். வந்தியத்தேவரோ அவருடைய துணைவியார் குந்தவை பிராட்டியார் பார்த்தாலும் கூட உங்களுக்கு நல்லது செய்து வருவார்கள். அவர்கள் நகரத்தின் வாசலுக்கு வந்தார்கள். நகரத்தின் ஊடே நடத்தி செல்லப்பட்டார்கள். பொதுமக்கள் திரளாக வேடிக்கை பார்க்க துவங்கினார்கள். நிறைய பெண்கள் மாடத்திலும் வீட்டு வாசலிலும் திண்ணை மீதும் ஏறிக்கொண்டு வருபவர்களை வேடிக்கை பார்த்தார்கள். தஞ்சை நகரத்து பெண்கள் அழகானவர்கள், கவர்ச்சியாய் உடுத்தக்கூடியவர்கள், எப்போதும் அலங்கார பூஷினியாய் இருக்கிறவர்கள், ஆண்களை கவரும் வித்தைகளை தெரிந்தவர்கள், நிறைய அணிகலன்களோடும் பட்டாடைகளோடும் தலை பின்னல்களோடும் பூக்களோடும் வாசனைகளோடும் வெற்றிலை போட்டு சிவந்த சாரோடும் கையில் குலுங்கும் வளையல்களோடும் கால் தண்டைகளோடும் மேலாடை நழுவி நிற்க வந்த வீரர்களை வியப்போடு அந்த பெண்கள் பார்க்க வீரர்களை பற்றி ஏதோ சொல்லி உரத்து பேசினார்கள். மாலை மங்கி மழை மேகங்கள் திரண்டு பூமியை மேலும் இருட்டாக்கி கொண்டிருந்த நேரத்தில் சாளுக்கிய வீரர்கள் உள்ளே நுழைந்தனர். பிறந்த தினத்திலிருந்து தஞ்சை தஞ்சை என்று சோழ மன்னனை பற்றி எத்தனையோ விதமாக கேள்விப்பட்டு கொண்டிருந்த வாசகங்கள் எல்லாம் காதுக்குள் ரிங்கரித்தன. எல்லோர் கண்களிலும் தஞ்சை ஆவலுடன் விழுங்கியது. மேலே சாளுக்கிய தேசத்தில் நகரங்கள் உண்டு, பெரிய கோட்டைகள் உண்டு, உயர்ந்த மாட மாளிகைகள் உண்டு. ஆனால் இத்தனை சீராகவும் நேராகவும் உறுதியாகவும் எடுப்பாகவும் கவர்ச்சியாகவும் ஒரு நகரம் அமைந்திருக்குமா என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அநேகமாய் எல்லா மாட மாளிகைகளிலும் சோழ தேசத்தின் புலிக்கொடி பறந்து கொண்டிருந்தது. மஞ்சள் நிற கொடியில் சிகப்பு நிறத்தில் புலி எழுதப்பட்டிருந்தது. பலர் வீட்டு வாசலில் வேப்ப மரம் வளர்த்து வைத்திருந்தார்கள். அந்த வேப்ப மரத்திற்கு மாலை போட்டு மஞ்சள் குங்குமம் அபிஷேகம் செய்திருந்தார்கள். வீட்டு திண்ணையை ஒட்டிய சுவரில் காவல் தெய்வங்கள் படமும் நடுநாயகமாக உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் படமும் வரைந்திருந்தார்கள்.
ஒரு வீட்டு வாசலில் சுந்தர சோழருடைய சிலை இருந்தது. அதற்கு எதிரே அணையாத தீபம் ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. சீவி சிங்காரித்து மிக வண்ணமயமான உடை அணிந்து நகைகள் அணிந்து மாட மாளிகையிலிருந்து பெண்கள் எட்டி பார்த்தார்கள். வீரர்களை பார்த்து வாய் பொத்தி கொண்டார்கள். மேலை சாளுக்கிய வீரர்களால் எத்தனை சிரமம் என்று விதமாய் பேசிக்கொண்டார்கள். லேசாய் கோபத்தையும் வெறுப்பையும் முகத்தில் காட்டினார்கள். இளவரசர் கைது செய்துவிட்டது பல நூறாயிரம் பேர். எஞ்சியவர்களே இங்கே வந்திருக்கிறார்கள். எஞ்சியவர்களே இத்தனை கூட்டம் என்றால் இளவரசர் எப்பேற்பட்ட படையை ஜெயித்திருப்பார் என்று யோசித்து பாருங்கள் என்று பெரியவர்கள் சொல்ல மற்ற பெண்கள் கரகோஷம் செய்தார்கள். மேலை சாளுக்கிய வீரர்களுக்கு இந்த காட்சி புதுமையாக இருந்தது. அழகான பெண்களை பார்த்து வெகு நாளாயிற்று. திருவொற்றியூரில் தனி இடத்தில் அடைக்கப்பட்டிருந்ததால் பெண்கள் தரிசனம் எதேச்சையாகத்தான் கிடைத்தது. கடற்கரைக்கு வரும் பரதவ பெண்களை தவிர வேறு பெண்களை பார்க்க முடியவில்லை. அந்த வீரர்களை வெறுப்பேற்றுவதற்காகவே பரதவ பெண்கள் முன்னும் பின்னும் நடை போட்டார்கள். கைது செய்யப்பட்ட வீரர்கள் சவுக்கு கட்டைகளுக்கு இடுக்கு வழியே உரக்க கத்தி தங்கள் வேகத்தை குறைத்து கொள்வார்கள். இங்கு அப்படி கத்த முடியவில்லை. ஆனால் கத்துகின்ற எண்ணம் தொண்டைக்குழி வரை வந்து அடைத்து நின்றது. பெண்கள் மிக அழகாக இருந்தார்கள். தலை அலங்காரமும் முக அலங்காரமும் உடை அலங்காரமும் கொள்ளை கொண்டன. கையில் பிரம்பு வைத்து நிற்கின்ற அதிகாரிச்சிகள், பூக்கூடை வைத்திருக்கிற சேவடி பெண்கள், மருதாணியும் சந்தன குழம்போ தடவி கையில் காற்றில் ஆற வைத்திருக்கும் இளவரசிகள், அரசகுல பெண்கள் என்று பலரையும் பார்த்து வியந்து போனார்கள். இவரது பார்வையிலும் பரஸ்பரம் ஒரு ஈர்ப்பும் ஒரு எதிர்ப்பும் வினோத கலவையாயிருந்தன. இரண்டு வீடுகளுக்கு ஒரு இடைவெளி விட்டு மாளிகைகள் கட்டப்பட்டிருந்தன. ஒரு குதிரை போகும் அந்த சந்திலிருந்து பெரிய ஓலம் ஒன்று கேட்டது. ஒரு மூதாட்டி ஓடி வந்தாள். அவள் கையில் மிக பெரிய கத்தி இருந்தது. சாளுக்கிய வீரர்களில் முதல் வரிசையில் வந்தவனை பார்த்து அவள் மிக வேகத்தோடு முன்னேறினாள். வேகமாக வாளை சுழற்றினாள். வாள் சுழற்றி பழக்கப்பட்டவள் போல் இருந்தது. ஆனாலும் படியில் பிடியில் உறுதி இல்லாமல் இருப்பதும் தென்பட்டது. வாள் சுழற்றியபடியே வயதான காரணத்தினால் தள்ளாடி அந்த சாளுக்கிய வீரனை நெருங்கி அவள் வாள் உயர்த்தி கத்தினாள். என் குலத்தை நாசம் செய்த மேலை சாளுக்கிய வீரர்கள் 3 பேரையாவது கொன்றுவிட்டுதான் நான் உங்களை போகவிடுவேன் என்று சொன்னாள். முதலில் அந்த வீரன் மீது வேகமாக கத்தியை வீசினாள். அந்த வீரன் கையை தூக்கி வாளை நிறுத்தினான். அவன் கையின் நடுவில் கத்தி கிழித்து ரத்தம் பொங்கியது. அவன் அலறினான். வலது கையால் அந்த மூதாட்டியை பிடித்து தள்ளினான். காவலுக்கு வந்த பாடி வீரர்கள் வேகமாய் அவனை பிடித்து விலக்கினார்கள். தள்ளுகின்ற வேகத்தில் பெரம்பால் அவன் முதுகிலும் மார்பிலும் அடிவாங்கினான். அந்த மூதாட்டியை அள்ளி எடுத்து கொண்டு போய் ஓரமாக நிற்க வைத்தார்கள். கையிலிருந்து வாளை பிடுங்கி போட்டார்கள். பைத்தியமா உனக்கு? யார் நீ என்று கர்ஜித்தார்கள். அந்த சாளுக்கிய படை அப்படியே திகைத்து நின்றது. சேனாதிபதிகளும் உபசேனாதிபதிகளும் அந்த கிழவியை சூழ்ந்து கொண்டார்கள். இது நல்லதல்ல என்று எல்லார் முகத்திலும் தெரிந்தது. என் மகனை கொன்ற மேலை சாளுக்கிய வீரன் யார்? என் கணவனை கொன்ற மேலை சாளுக்கிய வீரன் யார்? என் மைத்துனனையும் தகப்பனையும் சிற்றப்பனையும் இந்த மேலை சாளுக்கியர்களிடம் நான் பறிகொடுத்திருக்கிறேன். எனக்கு கொல்ல உரிமை உண்டு, எனக்கு வெட்ட உரிமை உண்டு. எங்கே என் வாள் என்று அவள் உதறி எழுந்து வாளை தேடினாள். வாள் அவளிடமிருந்து மறைக்கப்பட்டது. அவள் அழுத்தி நிறுத்தி வைக்கப்பட்டாள். இதற்கு மிஞ்சி நீ கூச்சல் போட்டால் உன்னை கட்டி போட்டு விடுவோம். விளையாடுகிறாயா? இது மன்னருக்கு தெரிந்தால் எவ்வளவு கேவலம். ஆயுதம் இல்லாத ஒரு வீரனிடம் இவ்வளவு பெரிய கத்தியை எடுத்து கொண்டு போய் வீசுகிறாயே, அவன் கையை வெட்டி விட்டாயே, அறிவிருக்கிறதா உனக்கு? ஒரு குடும்பத்தில் பல பேர் இறந்திருக்கிறார்கள், போரில் இறந்திருக்கிறார்கள், மேலை சாளுக்கியர்களும் இறந்திருக்கிறார்கள். அதை வஞ்சம் தீர்க்க இது சந்தர்ப்பம் அல்ல. உனக்கு சாமர்த்தியம் இருந்தால் உன்னுடைய குடும்பத்திலிருந்து இன்னொரு ஆணை தயார் செய்து அனுப்பி மேலை சாளுக்கியருக்கு மறுபடியும் போய் அவர்கள் வடக்கு எல்லையில் போர் செய்து அங்கிருந்து கைதிகளை இழுத்து வர செய்யுங்கள். மேலை சாளுக்கியம் முற்றிலும் அழிந்துவிடவில்லை, இன்னும் இருக்கிறது. உங்களுக்கு வாய்ப்பிருக்கிறது என்று இன்னொரு உபசேனாதிபதி கத்தினார். படை திகைத்து கிடந்தது. 87வது அத்தியாயம் முடிவடைந்தது.